வணக்கம் உறவுகளின் மற்றமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறக்கடிக்கும் ஆசை சீரியல்ல விஜயா என்று சொன்னாலும் அதை சூடு சுரணை இல்லாமல் தலையாட்டி கொண்டு வேலை செய்யும் வேலைக்காரியாக மீனா பணிபடி பார்த்து வருகிறார் அதனால தான் விஜயா மீனாவை அடிமைப்படுத்தும் விதமாக அதிகாரம் செய்து வருகிறார் அந்த வகையில் எனக்கும் அதிகம் சூடாக சாப்பாடு எடுத்துட்டு என் தோழி பார்வதி வீட்டுக்கு வந்துவிடு என்று ஓடர் போடுகிறார் அதற்கு ஆரம்பத்தில் முடியாது என்று முத்து மீனா சொல்லிய நிலைகள் அண்ணாமலை உள்ளே புகுந்து பிறகு நான் கொண்டு போகிறேன் என்று சொல்கிறார் இதனால் மாமனார் மீது இறக்கப்பட்ட மீனா நீங்கள் வெயில் நேரத்தில் தேவையில்லாம அலைய வேண்டாம் நானே அத்தைக்கு சாப்பாடு எடுத்துட்டு போகிறேன் என்று சொல்கிறார் அதன்படி அனைவருக்கும் தேவையான மதிய சாப்பாடுகளை செய்து முடித்துவிட்டு விஜயாவுக்கும் சாப்பாட்டை எடுத்துட்டு போகிறார் ஆனால் போகும் பொழுது சாப்பாடு இல்லாமல் முதியவர்கள் நடு திருவிழ மயங்கி கிடந்ததை பார்த்ததும் விஜயாவுக்கு வைத்திருந்த சாப்பாட்டை கொடுத்துவிட்டு கடையில் பிரியாணி வாங்கிட்டு மாமியாரிடம் கொடுத்து விடுகிறார் இதை விஜயா மற்றும் தோழி பார்வதி செய்து சாப்பிடுகிறார்கள் பிறகு வீட்டுக்கு வந்த விஜயாவுக்கு அந்த பிரியாணி ஜீரணமாகாமல் இருப்பதால் அவஸ்தைப்படுகிறார் அந்த நேரத்துல அண்ணாமலே உனக்காக மீனா எடுத்துட்டு வந்தா ஆனா நீ அதை சாப்பிடாம கடையில வாங்கி பிரியாணி சாப்பிட்டாய் என்று கேட்கிறான் அப்பொழுது விஜயா மீனாவை பார்க்கும் பொழுது என்ன போகும்போது முதியோர்கள் வாடி போயிருந்தார்கள் அதனால அந்த சாப்பாட்டை அவர்களுக்கு கொடுத்து விட்டேன் என்று சொல்கிறார் உடனே விஜயா என் வீட்டு சாப்பாடு எடுத்து தானம் தர்மம் பண்ணுவதற்கு நீ யாரு எனக்கு எடுத்துட்டு வந்த சாப்பாட்டை நீ எப்படி கொடுக்கலாம் என்று சண்டை போடுகிறார் இதெல்லாம் ஒரு பக்கத்துல இருந்தாலும் இன்னொரு பக்கம் மனோஜுக்கும் மொட்டை கடதாசி எழுதி ஒருவர் வந்து கொடுக்குறா அதை பார்த்து படித்த மனோஜ் ரொம்பவே பதட்டத்தில் பயப்பட ஆரம்பித்து விட்டுகிறார் அதில் அம்மாவுக்கு நெஞ்சு வழி வரப்போகிறது உன் தம்பி மூத்து ஜெயிலுக்கு போக போகிறான் நீ தற்கொலை செய்து கொள்ளப் போகிறாய் என்று மிரட்டு மனதுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கின்றது இதை பார்த்து பயந்து போன மனோஜ் அந்த கடிதத்தை கொடுத்தவரே தேடி பார்த்து தெரு தெருவாக அழைக்கிறார் ஆனால் இந்த வேலையெல்லாம் மனோஜ் ஷோரூமில் வேலை பார்க்கும் வேலையாட்கள் தான் மனோஜை மிரட்டி அந்த கடையை அபகரிக்க பிளான் பண்ணுவது போல் தெரிகிறது தற்போது ரோகிணியும் மனோஜ் மற்றும் கடைப்பற்றி யோசிக்காமல் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அதை சரி செய்யும் விதமாகவும் கிறிஸுக்கு ஒரு ஸ்கூல் பார்த்து இங்கே கூட்டிட்டு வர வேண்டும் என்பதற்காக அழைக்கிறார் இன்னொரு பக்கம் விஜயாவிடம் முத்து மீனாவை பற்றி தவறாக சொல்லி எப்படியாவது இந்த வீட்டை விட்டு விளிக்க அனுப்ப வேண்டும் என்று முழு கவனத்தையும் செலுத்துவதால் மனோஜ் பற்றிய சிந்தனை அவருக்கு வருவதில்லை அதனால கடைசில மனோஜ் எல்லாத்தையும் உள்ளதும் மொத்தமாக உமாந்து போய் நடுத்திக்க போகிறார் யாரெல்லாம் இந்த செய்திகள் பார்க்குறீங்க சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழ உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க